என்னாச்சுங்க பாய், இப்படி சோகமா உட்காந்துட்டு இருக்கிறீங்க, கவலையா?
பெரிய இமயமலையை சரிச்சு விட்டாங்க. அதாவது இந்த எஸ்விஎம்சின்னு ஒரு கடை இருக்குயா.
அப்படிங்களா?
அது திருப்பூரில் இருக்குது, ஈரோடில் இருக்குது, சென்னையில் இருக்குது.
ஆ
தீபாவளி ஆஃபர் கொடுக்குறோம் பாய், வந்து வீடியோ இருக்குன்னு சொன்னாங்க.
சரிங்க.
நானும் நம்பி வந்தேன்யா. ஒரு பேப்பரை கொடுத்து உட்கார வச்சுட்டாங்கய்யா.
என்னது இவ்வளவு பேப்பர் வச்சிருக்கீங்க?
இவ்வளோ பேப்பர் கிஃப்ட் ஆஃபராயா? இது எல்லாமே இதெல்லாம் நான் மனப்பாடம் செஞ்சா ஸ்கூல்லயே படிச்சது இல்லையா, இங்கே எப்படியா படிக்க?
ஆஃபரா? என்ன சொல்றீங்க?
ஆமா, கோவா அனுப்புறாங்களா, ஃப்ரிட்ஜு கொடுக்குறாங்களா, வாஷிங் மிஷின் கொடுக்குறாங்களா, இந்த பக்கத்தில் இருக்க ஸ்பீக்கர் அது கொடுக்குறாங்களா, 15 பொருள் கொடுக்குறாங்களா, என்னென்னமோ கொடுக்குறாங்களாப்பா.
அப்படியா? ஆ ஆ இதுவுமா? ஆ
என்னால சொல்ல முடியலப்பா.
என்னண்ணா பாய் சொல்றீங்க?
ஆமையா, நான் இந்த வீடியோல ஓனர் சொல்லுவாப்ல, அதை கேட்டு நீனு தெரிஞ்சுக்க, நீனு வாங்கி என்ஜாய் பண்ணுப்பா.
ஆ
போப்பா, அப்படியே என்னை கைத்தாங்களா தூக்கி விடுப்பா, என்னை தூக்கி கொடுப்பா.
கண்டிப்பா கண்டிப்பா தெரிஞ்சுக்கிறேன், இருங்க கூப்பிடுங்க வாங்க.
முடியலப்பா அம்மாடி. இப்போ ஓனரை கூப்பிட்டு நம்ம பேசுவோம். சார் இங்கே வாங்க சார், வாங்க சார். நான் ஸ்கூல்லையே 10வதுக்கு மேலே போனதில்லை சார். நீங்கள் பாட்டுக்கு வந்தாலும் இவ்வளோ பெரிய ஸ்கிரிப்டை கொடுத்து படின்னா என்னால் முடியல சார். தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், முடியல.
Sir brain
சத்தியமாக இவ்வளோ பாசம் எங்கேயுமே நான் கேட்டதில்லை.
இல்ல brain mask ரஹீம் பை இருந்தா ரொம்ப ஃபேமஸ் சார்.
Brain mask கூப்பிடுவாங்க.
நீங்க இதை படிக்காட்டி எப்படி சார் நீங்க?
ஆமாங்க, எனக்கு ஒரு அதாவது போன வாட்டிலாம் கூப்பிட்டீங்க, ஒரு 10 பொருள் ஆஃபறீங்க, நம்ம போட்டோம். இது ஒரு பேப்பரை கொடுத்து எக்ஸாமுக்கு படிக்கிறோம், படிக்க என்னால் முடியலப்பா. நான் போகிறேன், அடிக்கிற வெயிலுக்கு மண்டெல்லாம் காயுது. நீங்களே உங்கள் மக்களுக்கு சொல்லி புரிய வைங்க. நான் போகிறேன், வாங்கிக்கங்க மக்களே, ஏகப்பட்ட ஆஃபர் கொடுக்குறாரு சாரு. சார் thanks sir, நான் வரேன் சார். மக்களுக்கு சொல்லிடுங்க, ஓகேங்களா?
கண்டிப்பா சொல்றேன் சார், 100% சொல்றேன்.
ஓகே.
வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம தமிழ்நாட்டுல இப்போ பியூட்டிஃபுல்லான தீபாவளி கொண்டாட்டம் ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த தீபாவளி கொண்டாட்டத்துல தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து ஒரு கொண்டாட்டமான ஒரு சூப்பரான செய்தி கொண்டு வந்திருக்கேன் நான். ஸோ டிவி வாங்கினா உங்களுக்கு 20 பொருள், டிவி வாங்கினா 15 பொருள், டிவி வாங்கினா உங்களுக்கு இந்த இவ்வளோ பெரிய டிஜே பார்த்தீங்களா, நான் ஹைட் கிட்டத்தட்ட 6 ஃபீட் இருக்கேன், அதுக்கு இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3.5 ஃபீட் வரைக்கும் இருக்கும். இந்த மாதிரி டிஜே சிஸ்டம் ஃப்ரீ வருது, ஃப்ரிட்ஜ் ஃப்ரீ வருது, வாஷிங் மிஷின் ஃப்ரீ வருது, ஏகப்பட்ட ஆஃபர்ஸ்கெல்லாம் உங்களுக்கு ரகரகமான ஆஃபர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ஒரு டிவி வாங்கினா உங்களுக்கு இன்ஸ்டன்ட் ஆஃபர் இல்லாம ஒரு ஸ்கிராச் கூப்பன் மூலியமா உங்களுக்கு ஸ்கிராச் அண்ட் வின் ஆஃபர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் வந்து 1000 ரூபாயில இருந்து மேக்ஸிமம் வந்து 1,00,000 ரூபாய் மதிப்புள்ள இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வரைக்கும் உங்களுக்கு இதுல டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் என்ன, வாஷிங் மிஷின் என்ன, இதுல எது வேணாலும் நம்ம கண்டிப்பா நமக்கு வந்து இதுல உள்ள கூப்பன் இருக்கலாம். அந்த கூப்பன் இன்ஸ்டன்டா உங்களுக்கு ஆஃபர் தந்துருவோம். அது மட்டும் இல்லைங்க, ஒரு வருஷம் வாரண்டி, 4 வருஷம் சர்வீஸ் வாரண்டி இது நம்ம போன வாரத்துக்கு கொடுத்துருந்தோம். பட் இப்போ வந்து தீபாவளிக்கு வந்து 26ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வாரண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2 + 4 இயர்ஸ் வாரண்டி இருக்கும். 2 இயர்ஸ் உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் காம்பனன்ட்ஸ் வாரண்டி இருக்கும். 4 வருஷம் உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் வாரண்டி இருக்கும். அதில் 50% வரைக்கும் உங்களுக்கு ஸ்பேர் பார்ட் டிஸ்கவுண்ட் உங்களுக்கு இருக்கும். ஸ்கிரீன் உடைந்தாலும் சரி, டிவி உடைஞ்சாலும் சரி, உங்களுக்கு 50% கிளைம் பண்ணி நீங்க புது டிவி வாங்கிக்கலாம் 2 வருஷம் வரைக்கும். இந்த மாதிரி வாரண்டி உங்களுக்கு தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடைக்காது. கண்டிப்பாக நீங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு யார் ஒருவர் உங்களுக்கு 32 நானோக்கு மேல ஒரு டிவி வாங்குறாங்களோ அப் டு எண்டிங் வரைக்கும் உங்களுக்கு ஒரு இந்த கூப்பன் கொடுத்துருவோம். இது கோவா கூப்பன். இந்த கோவா கூப்பன் கேட்டீங்களா உங்களுக்கு இது ஒரு Complete tour package. So உங்களுக்கு நீங்கள் தமிழ்நாட்டில இருந்து நீங்கள் கோவா போயிட்டு வர வரைக்கும் உங்களுக்கு டிராவலிங் இல்லாமல் உங்களுக்கு, அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ஹோட்டல், ஃபுட் எல்லாமே include with three plus events கூட கண்டிப்பாக இருக்கும். இதோ டிக்கெட்டும் நம்ம கண்டிப்பாக கொடுத்துருவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குலுக்கல் முறையில் உங்களுக்கு வரும். 85 100 இன்ச்சுக்கு மட்டும் உங்களுக்கு இது மேண்டட்டரி வந்து உங்களுக்கு இந்த டிக்கெட் கண்டிப்பாக கொடுத்துருவோம். இது ஃபுல்லாக நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். இது மட்டும் இல்லை, உங்களுக்கு ரகரகமான ஆஃபர்ல இருந்து உங்களுக்கு பேசிக் ஸ்மார்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிவி வந்து 5000 ரூபாய் விற்கிற டிவி 2099 ரூபா மட்டும் தான் உங்களுக்கு. வெறும் 2100 ரூபாய்க்கு இந்த டிவி வாங்கிக்கலாம். இது தீபாவளி எண்டிங் வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கு. ஸோ ஏகப்பட்ட டிவிஸ் நம்ம ஸ்டாக் வச்சிருக்கோம். ஸோ ஏழைப்பட்ட மக்கள் உங்களுக்கு இந்த டிவிஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம், கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு 32 ஆண்ட்ராய்ட் ஸ்மார்ட் டிவி உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் உங்களுக்கு 7999 தந்துட்டு இருக்கோம். 7999 உங்களுக்கு ஐபி டிஸ்பிளே கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. ஸோ இந்த டிவியோட உங்களுக்கு எட்டு பொருட்கள் ஃப்ரீ வருது உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு ஒரு ஸ்மார்ட் வாட்ச் வாங்கிக்கலாம், ஒரு இயர்பட் வாங்கிக்கலாம், ஒரு ஹேர் ட்ரையர் வாங்கிக்கலாம், ஒரு HDMI cable வாங்கிக்கலாம், அதே மாதிரி ஒரு வால் மவுண்ட் கிட் வாங்கிக்கலாம், அதே மாதிரி உங்களுக்கு ஒரு மினி ஜூசர் வாங்கிக்கலாம், ஒரு செல்ஃபி ஸ்டிக் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி எட்டு பொருட்கள் ஃப்ரீ வரும் உங்களுக்கு. 7999 மட்டுமே உங்களுக்கு. ஒரு ரூபா கம்மி, 8000 ரூபா உங்களுக்கு. இதுலேயே உங்களுக்கு நானோ ஐகேர் சிஸ்டம், நானோ ஐகேர் சிஸ்டம் அது நம்மகிட்ட இருக்கு. இது உங்களுக்கு கண்கள் வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் ஆகாம ஐகேர் சிஸ்டம்ல உங்களுக்கு கம்ப்ளீட்லி ப்ளூ ரே டெக்னாலஜியில் உங்களுக்கு ஒரு எல்இடி டிஸ்பிளே கொடுத்துருக்கோம். ஸோ இந்த டிவி உங்களுக்கு நானோ டெக்னாலஜி சொல்லுவோம். 9999, ஒரு ரூபா கம்மி, 10,000 ரூபா. இதுக்கு 10 பொருட்கள் வரும் உங்களுக்கு இன்க்ளூட் வித் உங்களுக்கு ஹோம் தியேட்டர் வாங்கலாம். ஹோம் தியேட்டர் உங்களுக்கு வேணும்னா இந்த பெடஸ்டல் ஃபேன் வாங்கிக்கலாம், ஆப்ஷன் இருக்கு உங்களுக்கு. இல்லைன்னா மிக்ஸி வாங்கிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு இதில் ஸ்மார்ட் வாட்ச் வரும், ஸ்டெப்லைசர் வரும், ஒரு இயர்பட் வரும், ஒரு ஜூசர் வரும் உங்களுக்கு, ஒரு செல்ஃபி ஸ்டிக், ஒரு ட்ரிம்மர், ஒரு ஹேர் ட்ரையர், ஒரு HDMI cable, ஒரு வால் மவுண்ட் கிட், இந்த மாதிரி 10 பொருட்கள் வரும் உங்களுக்கு. 9999 மட்டுமே. ஸோ உங்களுக்கு 32 நானோக்கு மேலே உங்களுக்கு 2 + 4 இயர்ஸ் வாரண்டி இருக்கும். அதுக்குள்ள உங்களுக்கு இருக்கு 1 + 4 இயர்ஸ் வாரண்டி வரும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு 43 இன்ச்சில் உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸாக உங்களுக்கு 13,999க்கு உங்களுக்கு 10 பொருட்கள் தரும் உங்களுக்கு. இது ஸ்டார் ஸ்மார்ட் உங்களுக்கு, இது பேசிக் ஸ்மார்ட் இருக்கும் உங்களுக்கு. கம்ப்ளீட்லி உங்களுக்கு ஐபிஎஸ் டிஸ்பிளே இருக்கும், இன் பிளேன் சுவிட்சிங் கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த டிவிக்கு உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் உங்களுக்கு 10 பொருட்கள் ஃப்ரீ தரும். இந்த 10 பொருட்களை வந்து நீங்கள் மிக்ஸி கூட நீங்கள் ஆப்ஷன் நீங்கள் எடுத்துக்கலாம் நீங்கள். அது கூட உங்களுக்கு ஸ்டெப்லைசர், வால் மவுண்ட் கிட், இந்த மாதிரி 10 பொருட்கள் ஃப்ரீ வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு 43 inches bezel-less model, IPS display, cinematic TV. இந்த டிவி ரொம்ப சூப்பராக இருக்கும். So completely 2 GB spec, inbuilt sound பார்ல வந்துடும் உங்களுக்கு. இது கூட உங்களுக்கு இந்த 15 பொருட்கள் ஃப்ரீ வந்துடும் உங்களுக்கு. ஹோம் தியேட்டர் வேணாலும் உங்களுக்கு இது ஆப்ஷன் நீங்கள் சோஃபாவோட வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஒரு கட்டில் வந்துடும், ஒரு வாட்ச் வந்துடும் உங்களுக்கு, ஒரு சிசி கேமரா வந்துடும், ஒரு பவர் பேங்க் வந்துடும், ஒரு மஸ்கிட்டோ லேம்ப் வந்துடும் உங்களுக்கு, ஒரு மினி ஜூசர், ஒரு ஸ்மார்ட் வாட்ச், ஒரு இயர்பட், ஒரு செல்ஃபி ஸ்டிக், இந்த மாதிரி 15 பொருட்கள் ஃப்ரீ வரும் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு 2 + 4 இயர்ஸ் வாரண்டி வரும். ஸ்கிராச் கூப்பன் கண்டிப்பாக வந்துடும் உங்களுக்கு. இல்லை சார், எனக்கு 43ல உங்களுக்கு கூகுள் டிவி தாங்கன்னா கூகுள் டிவி நம்ம இருக்கு. 43 inches bezel-less model, IPS display, in plane switching உங்களுக்கு. Google TV Advance 4K Ultra HDல 2160 3040 high resolution, 60 hertz refresh rate வரும் உங்களுக்கு. கம்ப்ளீட்லி ஸ்மார்ட் வாய்ஸ் ரிமோட் வந்துடும் உங்களுக்கு, ப்ளூடூத் வந்துடும் உங்களுக்கு, உங்களுக்கு CC cam and web cam access பண்ணிக்கலாம். Play Store, App Store, Apple TV இந்த மாதிரி எல்லா இன்ஜின்ஸ் இருக்கும். Netflix, Amazon Prime, Hotstar, Voot, ZEE5 இதெல்லாமே ப்ரீ பிளே சூப்பர்பா இருக்கும். ஸோ இந்த டிவி வந்து உங்களுக்கு அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்க. ஓஎல்இடி பேக்லைட்ஸோட உங்களுக்கு இருக்கும். கம்ப்ளீட்லி உங்களுக்கு 5 ஸ்டார் ரேட்டிங்ல உங்களுக்கு பவர் கன்சம்ஷன் உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு 70 யூனிட்குள்ள உங்களுக்கு வரும். Low power efficiency. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம company completely BIS and BW certified company, along with trademark and copyright company, along with IF and ISI company and ISO company, along with உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார் ரேட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ உங்களுக்கு ஸ்டார் ரேட்டிங்னா அந்த ஸ்டார் ரேட்டிங்குள்ள உங்களுக்கு நம்ம பிராண்டும் கண்டிப்பாக தெரியணும். அந்த பிராண்ட் தெரியாத கண்டிப்பாக அது போலியானது, கண்டிப்பாக நீங்கள் வாங்கக்கூடாது. ஸோ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பேர் duplicate TV, piracy TV, copy TV வித்துட்டு இருக்காங்க. நீங்கள் அந்த காசை கொடுத்து 10,000மோ 5,000மோ 20,000மோ நீங்கள் கொடுத்து நீங்கள் ஏமாந்துறாதீங்க. ஒரு பிராண்டுங்கிறது கண்டிப்பாக பிஐஎஸ் சர்டிஃபை கண்டிப்பாக இருக்கணும். அந்த பிஐஎஸ் சர்டிஃபிகேட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சிக்னல் கண்டிப்பாக இருக்கணும் உங்களுக்கு. ஸோ பிஐஎஸ் சர்டிஃபைடு. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆர் நம்பர் கண்டிப்பாக இருக்கணும். இந்த ஆர் நம்பர் கூட அந்த பிராண்டோட கீழே கண்டிப்பாக இருக்கணும். சில பேருக்கு இந்த நம்பர் மட்டும் போடுவாங்க, பட் பிராண்ட் இருக்காது. பிராண்ட் வந்து அவங்க ஏதோ ஸ்க்ரீன் பிரிண்ட் பண்ணுவாங்க, அதை நம்பாதீங்க. ஸோ பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஆர் சிம்பிளுக்கு இருக்கணும். இங்க பாருங்க, எல்லா இடத்துலையும் நம்ம பிஐஎஸ் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி நம்ம ப்ராடக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ப்ராடக்ட் எங்கே தயாராகுது, என்ன விஷயம் எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலிங்காக எல்லாமே இருக்கும். ஸோ மேனுஃபேக்சரிங் எங்கே, டேட் எங்கே, உங்களுக்கு எவ்வளோ கிலோ இருக்குது, எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் இருக்கும். அலாங் வித் உங்களுக்கு serial number and batch number கண்டிப்பாக வந்துடும். ஸோ இந்த ப்ராடக்ட் இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு ஒரு உண்மையான ஒரு ப்ராடக்ட்டை நம்ம வாங்கின மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு போலி ப்ராடக்ட்டை வாங்கி நீங்கள் உங்களுக்கு காசை நீங்கள் ஏமாத்தாதீங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த பிராண்ட் வந்து பெரிய பெரிய பிராண்ட் கம்பெனியோட பேர் வச்சு விற்கிறாங்க. நீங்கள் எக்காரணம் கொண்டும் ஏமாறாதீங்க நீங்கள். ஸோ நம்ம பொருட்கள் வந்து உங்களுக்கு பேசிக்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஹை எண்ட் வரைக்கும் எல்லா மாடலும் மட்டும் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ஆஃபரில் வந்து ஒரு சூப்பர்பான ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த கூகுள் டிவி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸலன்ட் பிரைஸ் வந்துருக்கு. உங்களுக்கு வெறும் 21,000 ரூபாய் மட்டும் தான். 21,000 ரூபாய்க்கு இந்த 160 what sound bar, கிட்டத்தட்ட இந்த சவுண்ட் பார் வேல்யூ 7,000 ரூபாய் வரும் உங்களுக்கு. இது மட்டும் இல்லைங்க, இது கூட உங்களுக்கு ஒன்பது பொருட்கள் உங்களுக்கு ஃப்ரீ வந்துடும். உங்களுக்கு ஒரு ஸ்டெப்லைசர் வந்துடும், ஸ்மார்ட் வாட்ச் வந்துடும், ஒரு ஏர்பட் வந்துடும், ஒரு ஹேர் ட்ரையர் வந்துடும், உங்களுக்கு மினி ஜூசர் வந்துடும். இந்த மாதிரி ஒன்பது பொருட்கள் கண்டிப்பாக ஃப்ரீ வந்துடும். அலாங் வித் உங்களுக்கு இந்த சவுண்ட் பார் உங்களுக்கு 21,000 ரூபாய்க்கு சூப்பர்பான ஆஃபர் தந்துருக்கேன். இந்த ஆஃபர் மிஸ் பண்ணிக்காதீங்க. இல்ல சார், இது என்னமோ இப்போ டிஜே சிஸ்டம் வச்சிருக்கீங்க, இது என்ன தெரியுங்கன்னா இது கண்டிப்பாக இது வாங்கிக்கலாம். ஒருவேளை இந்த சவுண்ட் பார் இந்த 10 பொருட்கள் உங்களுக்கு வேணும்னா இந்த டிஜே சிஸ்டம் இது கிட்டத்தட்ட 10,000 ரூபாயோட மதிப்பு வரும் உங்களுக்கு. டபுள் மைக் சிஸ்டம் இருக்கு, ரெண்டு மைக் இருக்கும் உங்களுக்கு. இதுல 4 to 5 hours battery backup இருக்கும். ஸோ எங்க வேணாலும் நீங்க பார்ட்டி வந்து நீங்க போய் பார்ட்டியில் நீங்க என்ஜாய் பண்ணிக்கலாம். வீட்டில் வச்சுக்கலாம், நம்ம ஒரு கோயிலில் வச்சுக்கலாம், எந்த செலிப்ரேஷன் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான சவுண்ட் சிஸ்டம் இதோட நீங்க இதோட காம்போ வாங்கிக்கலாம். ஸோ 43 இன்ச்சஸ்ல உங்களுக்கு வெப் ஓஎஸ் இருக்கு. வெப் ஓஎஸ் உங்களுக்கு 22,000 ரூபாய்க்கு உங்களுக்கு சேம் ஆஸ் it is உங்களுக்கு ஆஃபர் வந்தது. இந்த ஆஃபர் நீங்க எடுத்துக்கலாம். இல்ல சார், எனக்கு 43லயே உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கம்மியாக தாங்கன்னா 40 இன்ச் நம்பர் இருக்கு. 40 இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா 11,999 வரும் உங்களுக்கு. 11,990 ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு ரூபாய் 12,000 வந்துடும் உங்களுக்கு. 12,000 ருபீஸ்க்கு உங்களுக்கு ஒரு ஹோம் தியேட்டர் வந்து நான் ஃப்ரீயாக தந்துடுறேன். இல்லை சார், எனக்கு 32, 32 கண்டிப்பாக எடுத்துக்கங்க. பேசிக் எடுத்தீங்கன்னா 7999 உங்களுக்கு எட்டு பொருட்கள் வந்துடும் உங்களுக்கு. இல்லை சார், எனக்கு 55 தாங்கன்னா 55 உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் வந்துடுறேன். 32,000 ரூபா மட்டும் தான். 32,000 ரூபாய்க்கு ஒரு டிவி, ஒரு 4K ultra HD TV, 2 GB 16 GB கொடுத்துறேன். ஒரு வாய்ஸ் ரிமோட்டோட வந்து உங்களுக்கு. அது கூட ஒரு சவுண்ட் பார் தரேன் உங்களுக்கு. அதே மாதிரி ஒரு ஸ்மார்ட் ப்ரொஜெக்டர் தரேன் உங்களுக்கு. அதே மாதிரி ஒரு ஸ்டெப்லைசர் தரேன், ஒரு ஸ்மார்ட் வாட்ச் தரேன், ஒரு மினி ஜூஸர் தரேன். இந்த மாதிரி 10 பொருட்கள் உங்களுக்கு ஃப்ரீ வந்துடும். இன்க்ளூட் வித் ஒரு ஹெவி ப்ரொஜெக்டர் வந்துடும். இந்த சவுண்ட் பாரும் ப்ரொஜெக்டரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10,000 ரூபாய்க்கு மேலே உள்ள பொருள் வந்துருக்கு. 32,000 ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த டிவி உங்களுக்கு கண்டிப்பாக வாங்கிக்கலாம். இல்லை சார், எனக்கு 55லேயே எனக்கு வெப்ஓஎஸ் ஆகுனா கண்டிப்பாக நீங்கள் வெப்ஓஎஸ் எடுத்துக்கலாம். வெப்ஓஎஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்லி உங்களுக்கு அட்வான்ஸ் டெக்னாலஜி இருக்கு உங்களுக்கு இருக்கும். ஸோ வெப்ஓஎஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் அட்வான்ஸ் டெக்னாலஜி இருக்கும், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜி இருக்கும், டால்பி அட்மாஸ் இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு கர்சர் ரிமோட் இருக்கும். Completely 4K ultra HD, 2160 3840 high resolution, 60 hertz refresh உங்களுக்கு இருக்கும். 500 நிட்ஸ் பிரைட்னஸ் இருக்கும் உங்களுக்கு. இதில் கேம் ஆப்டிமைசர் இருக்கும். கேம் துல்லியமாக சூப்பராக நீங்கள் வந்து விளையாடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து உங்களுக்கு optical system and HDMI ARC system, ஏகப்பட்ட ஆப்ஸ் இன்பில்ட் இருக்கு உங்களுக்கு. சூப்பர்பான டிவிங்க. Crystal light 4K ultra HD system இருக்கும். இதில் உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான ஸ்க்ரீனிங் நல்லா இருக்கும். சவுண்ட் சிஸ்டம் செம்மையாக இருக்கும். ஸோ இந்த டிவி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ் உங்களுக்கு 36,500 rupees மட்டுமே உங்களுக்கு. அது கூட உங்களுக்கு இந்த சவுண்ட் பார் வந்துடும். அலாங் வித் உங்களுக்கு இது கூட ஒரு ப்ரொஜெக்டர் வந்துடும். ப்ளஸ் இது கூட உங்களுக்கு ஸ்டெப்லைசர், வால் மவுண்ட் கிட், ஒரு ஸ்மார்ட் வாட்ச் கண்டிப்பாக கொடுத்துறேன். ஸோ இந்த ஆஃபர் நீங்கள் தீபாவளி கொண்டாட்டமாக கண்டிப்பாக வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லை, இது கூட உங்களுக்கு ஒரு ஸ்கிராச் கூப்பன் தந்துடுறேன். இந்த கோவா போகிற உங்களுக்கு எலிஜிபிள் வந்துடும். 2 + 4 இயர்ஸ் வாரண்டி உங்களுக்கு இதுவும் கண்டிப்பாக வந்துடும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இதுலேயே உங்களுக்கு 58 இன்ச், 58 இன்ச் நீங்கள் எடுத்தீங்கன்னா இதே சேம் வெப்ஓஎஸ்ல உங்களுக்கு வெறும் நீங்கள் 2000 ருபீஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 58 இன்ச் தரேன் உங்களுக்கு. 65 இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் தரேன் உங்களுக்கு. உங்களுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு 65ல நல்ல ப்ரைஸ் உங்களுக்கு சொல்லிவிடுறேன். ஸோ அது வரைக்கும் உங்களுக்கு 50 இன்ச்சஸ் டிவி உங்களுக்கு 25,000 உங்களுக்கு இந்த ஆஃபர் கொடுத்துறேன் உங்களுக்கு. ஸோ சூப்பரான ஆஃபர் நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். நம்ம சென்னையில், ஈரோட்டில், திருப்பூரில், கோயம்புத்தூர்ல நீங்கள் எங்கே விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணாலும் உங்களுக்கு உங்கள் ஊருக்கு, உங்கள் பட்டணத்துக்கு, உங்கள் டவுனுக்கு கண்டிப்பாக பொருள் வந்து உங்களுக்கு பார்சல் டெலிவரி உங்களுக்கு. பார்சல் டெலிவரி அப்சல்யூட்லி ஃப்ரீயாக தரோம் உங்களுக்கு. இந்த தீபாவளி ஃபுல்லாக தரோம். இல்லை சார், எனக்கு வீட்டில் வந்து எனக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தா 1000 ரூபா 1100 நீங்கள் சார்ஜ் பண்ணிக்குவாங்க. ஸோ நீங்கள் என்ன மாதிரி வேணால் அந்த மாதிரி உங்களுக்கு பண்ணி தரலாம். Thank you very much. நன்றி, வணக்கம். ஹாப்பி தீபாவளி. தீபாவளி கொண்டாடுறது கண்டிப்பாக தமிழ்நாட்டில் மக்கள் எல்லாம் பண்ணலாம்.